பொதுவாகவே எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் ஹீரோ எந்த அளவுக்கு ரசிக்கப்படுறாங்களோ வில்லன் கதாபாத்திரமும் அந்த அளவுக்கு ரசிக்கப்படும். அப்படி முக்கியமாக எல்லோருடைய மனதிலும் இடம் பிடிச்ச அப்பா, அதற்கப்புறம் ஹீரோ, வில்லன் அப்படின்னு நிறைய கதாபாத்திரங்களை நடித்து மக்களை கவர்ந்தவர் தான் யார் அப்படின்னா பிரகாஷ்ராஜ் அவர்கள். இப்போ ஒரு ரசிகை அவங்கள ரொம்பவே மிரட்டிட்டாங்களாம். என்னென்னு என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். யோ, கில்லி பார்த்து தான் உன்னை லவ் பண்ணேயா அப்படின்னு, ஆனால் நான் இவனை போய் கட்டிட்டேன்னு பொது இடத்துல பிரகாஷ்ராஜா ஒரு ரசிகை மிரள வச்சுட்டாங்களாம். பாலச்சந்தர் இயக்கத்தில் 1994ஆம் ஆண்டு வெளியான டூயட் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானவர் தான் பிரகாஷ்ராஜ். அடுத்து நிலா, பம்பாய், புள்ளக்குட்டிக்காரன் படங்களில் நடித்தார். இந்திய சினிமாவில் பல படங்களுக்கு ஹீரோவுக்கு வில்லனாக நடித்து பலரையும் மிரள வச்சவர் தான் பிரகாஷ்ராஜ். ஆனால் அவரையே ஒரு ரசிகை பொது இடத்துல வச்சு ஆச்சரியம் கலந்த வகையில் மிரட்டியிருக்காங்கன்றது பலருக்கும் அறியாத ஒரு தகவல். 1988ஆம் ஆண்டு வெளியான மிதிலேயா சீதியாறு என்ற கன்னட திரைப்படத்தின் மூலம் சினிமா உலகில் அறிமுகமானார் பிரகாஷ்ராஜ். இந்த படத்தை ஒரு டாக்டர் கேரக்டர் நடித்தார். பிறகு சில படங்களில் நடிச்சிருக்கார். கே பாலச்சந்தர் இயக்கத்தில் 1994ஆம் ஆண்டு வெளியான டூயட் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். அடுத்தடுத்து நிறைய திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். வெற்றியை தொடர்ந்து பிரகாஷ்ராஜுக்கு பெயர் கொடுத்த திரைப்படம் ஆசை. 1995ஆம் ஆண்டு வசந்த் இயக்கத்தில் வெளியான ஆசை திரைப்படம் அஜித்துக்கு மட்டுமல்ல, அந்த படத்தில் வில்லனாக நடித்த பிரகாஷ்ராஜுக்கும் பெரிய வெற்றி படமாக அமைஞ்சுது. பிறகு தொடர்ந்து பல வெற்றி படங்களில் வில்லனாக நடித்திருந்த இவர் தெலுங்கு, மலையாளம், இந்தி உள்ளிட்ட மொழிகளிலும் பல வெற்றி படங்களில் நடிச்சிருக்கார். அந்த வகையில் கடந்த 2004ஆம் ஆண்டு வெளியான கில்லி படத்தில் விஜய்க்கு வில்லனாக நடித்தார். இந்த படம் அவரது சினிமா வாழ்க்கையில இன்ன வரைக்கும் பாராட்டுகளை பெற்றுக் கொடுக்குது. 2003ஆம் ஆண்டு தெலுங்கில் வெளியான ஒகடு என்ற படத்தின் மூலம் ரீமேக்கான படம் தான் கில்லி. தமிழுக்கு ஏற்றபடி மாற்றங்கள் செய்யப்பட்டது. விஜய், த்ரிஷா இணைந்து நடித்த இந்த படத்தில் முத்துப்பாண்டி கேரக்டரில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார் பிரகாஷ்ராஜ். இதில் அவர் பேசும் ஹாய் செல்லம் என்ற டைலாக் இன்றைக்கும் ரசிகர்கள் பார்த்தா ரொம்பவே அந்த வார்த்தையை தான் முதல்ல சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பிரகாஷ்ராஜுக்கு கில்லி ஒரு முக்கிய வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு. இதுக்கிடையே சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பிரகாஷ்ராஜ் கில்லி படம் பார்த்த ரசிகை ஒருவர் தான் நடந்து கொண்ட விதத்தை பற்றி பேசியிருக்கார். நானும் எனது உதவியாளரும் ஏர்போர்ட்டுக்கு வெளியில் இருந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்போது எனக்கு பக்கத்து டேபிளில் இருந்த பையன் அவரது அம்மாவிடம், அம்மா உங்கள் ஆளு அப்படின்னு சொல்ல அந்த பெண் உடனே வீடியோ எடுக்க தொடங்கிட்டாங்க. அம்மா நான் சாப்பிட்டு இருக்கேன், கொஞ்சம் ஃப்ரீயாக விடுறீங்களான்னு சொன்னேன். அந்த பொண்ணுக்கு 35-40 வயது இருக்கும். அவங்க என்னை பார்த்து கோபமாக, யோ கில்லி படம் பார்த்து தான் உன்னை நான் வந்து லவ் பண்ணேன்யா, ஆனால் இவனை கட்டிக்கிட்டேன், இத்தனை வருஷமாக நான் வந்து முன்னாடி வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாதான்னு கேட்டார். அவர் பேசுவதை பார்த்து அருகில் இருந்த அனைவரும் எனக்கு வந்திருப்பது தெரிஞ்சிருச்சு, நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. பிறகு அவரிடம் நீங்கள் எடுக்க நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கோங்க அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். அந்த அளவு படம் பார்த்துட்டு நான் வெயிட் பண்ணது உண்மையிலேயே ஒரு மேஜிக் அப்படின்னு பிரகாஷ் ராஜ் வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த நாள் வரணும்னு தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு கில்லி படத்தை பற்றி அவங்களுடைய ரசிகை சொன்னதுமே அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஆச்சரியமாக இருந்ததுன்றதை இப்போ அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.